நடிகர் sarathkumar மகளும் பிரபல சினிமா நடிகையுமான varalakshmi sarathkumarக்கு இப்போ பிரபல தொழிலதிபர் கூட என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு. நடிகை varalakshmi sarathkumar Tamil, தெலுங்குன்னு எல்லா லாங்குவேஜ்லையும் நடிச்சுக்கிட்டே தான் வராங்க. வில்லி, ஹீரோயின், தங்கை, குணச்சித்திர கதாபாத்திரம்னு எல்லா ரோல்லையும் அசத்திட்டு இருக்காங்க. ஹீரோயின் ரோலா இருந்தாலும் சரி, வில்லி ரோலா இருந்தாலும் சரி, பக்காவா நடிச்சு ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்துட்டு வராங்க. சமீபத்துல ரிலீஸ் ஆன ரொம்ப பெரிய ஹிட் அடிச்ச ஜெய் ஹனுமான் மூவில அக்காவா நடிச்சிருந்தாங்க varalakshmi. Varalakshmi sarathkumarக்கும் சிம்புவுக்கும் கல்யாணம்னு ஆளாளுக்கு பேச ஸ்டார்ட் பண்ணாங்க. எங்களுக்கு நடுவுல இருக்கிறது நட்பு மட்டும்தான், கல்யாணம்லாம் இல்லை அப்படின்னு ரெண்டு பேரோட தரப்புலையும் விளக்கம் கொடுத்திருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நடிகர் விஷால் அண்ட் varalakshmi sarathkumarஐ காதலிக்கிறாருன்னு இவங்க ரெண்டு பேரும் சீக்கிரமாவே கல்யாணம் நடக்க போகுதுன்னு நிறைய வருஷங்களாவே செய்திகள் வெளிவந்துட்டே தான் இருந்துச்சு. இந்த நிலைமையில varalakshmiக்கும் மும்பையை சேர்ந்த தொழிலதிபரான நிக்கேலாய் சச்தேவ் அப்படின்றவருக்கும் கல்யாண நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. லாஸ்ட் ஒன்னாம் தேதி, அதாவது நேத்து, குடும்பத்தினர் அண்ட் நெருங்கிய நண்பர்கள் மட்டும்தான் இந்த நிச்சயதார்த்தத்துல பங்கேற்றிருக்காங்க. இதுல அப்பா sarathkumar, radhika and families இவங்க மட்டும்தான் கலந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே நடுவுல லாஸ்ட் ஃபோர்டீன் இயர்ஸா பழக்கம் இருந்த நிலையில இப்போ இவங்களோட பெற்றோர்கள் சம்மதத்தோட மோதிரம் மாத்திக்கிட்டு நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிட்டாங்க இந்த கப்பல்ஸ். varalakshmiயோட வருங்கால கணவரான நிக்கேலாய் சச்தேவ் ஆர்ட் கேலரி நடத்திட்டு வராரு. ஆக்ட்ரஸ் varalakshmi sarathkumar Nikolai Sachdev கல்யாண நிச்சயதார்த்த போட்டோஸ் தான் இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது.